மற்றும் எம் சாண்ட் லாரி உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்த நல சம்மேளனம் தலைவர் பன்னீர்செல்வம். எம் சாண்ட் பி சாண்டால மட்டும் இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அதனால எம் சாண்ட் தேவைதான், பி சாண்டும் தேவைதான், ஆனா அது குவாலிட்டியா இருக்கணும். அதுக்கு மாற்றா எல்லாத்தையுமே அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய விட முடியுமா என்றால் முடியாது. அதுக்கு மாற்று மணல். ஆதியிலிருந்து மணல் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். மணலை முதன்மையாக வைத்து இரண்டாவதாக எம் சாண்ட் பி சாண்டை வைத்து நாம வந்து மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யலாம். நாட்டினுடைய எத்தனையோ பாலங்கள் பாலங்கள்லாம் கட்டினாங்க, செக் டேம்லாம் கட்டினாங்க. இந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சது, காணாம போச்சு. அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், எதுவும் பொய் கிடையாது. அதனால இதெல்லாம் நடக்கக்கூடாதுனாக்கா இது அவசியம் தேவை. எங்களுக்கு தேவை கிராவல், சவுடு எதுவுமே தங்கு தடையின்றி ஆன்லைன்ல வித்துக்கங்க. நாங்க பணம் கட்டி ஆன்லைன்ல எடுத்துக்கிறோம். தன்மை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது என்னன்னு கேட்டாக்கா, கலெக்டர் தலைமையில நான் சொன்ன மாதிரி ஆய்வு குழு ஒண்ணு போடணும். அது ஒரு மாதம் ஒரு முறை கூடணும். இந்த நான் சொன்னேன் manufacturers and police, revenue, P W D, mines and mineral எல்லாமே சேர்ந்து இந்த கூட்டத்தை நடத்தணும். அதுல லாரிக்காரன் இருக்கணும். அவன் குறைகளை சொல்லுவான். என்னென்ன குறைகள் சொல்லுவான்னாக்கா நேர்லயே சொல்றதுனால அப்பப்ப நிவர்த்தி பண்ண முடிஞ்சா நிவர்த்தி பண்ணலாம், இல்லைன்னாக்கா நீங்களா போய் செக் பண்ணி அதுக்கப்புறம் நிவர்த்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்க நொடிஞ்சு போயிட்டோம்னு சொல்றோம். நொடிஞ்சு போயிட்டதுக்கு உண்டான என்னது, இப்போ நானே என்னுடைய பேன் கார்டை காமிச்சேன்னாக்கா மாசத்துக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் டேர்ன் ஓவர் பண்ண மனுஷன் இன்னைக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு திண்டாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்களே வருத்தப்படுவீங்க. என்னால முடியல. நான் இன்கம் டேக்ஸ் கட்டுறதை ஹோல்டு பண்ணிட்டேன். அப்புறம் ஜிஎஸ்டியை ஹோல்டு பண்ணிட்டேன். முதல்ல பிஎஸ்டி டேக்ஸ் கட்டியிருந்தேன், அந்த டேக்ஸையும் வேட்டு வேட்டு கட்டியிருந்தேன், வேட்டை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வந்துடுறேன். அப்படித்தானே? ஏடி மைன்ஸே முதலாளி, டைரக்டர் ஆபீஸ்ல இருக்கிறவன் அவன் ஒரு பெரிய முதலாளி.
நான் காமிக்கிறேன் இப்ப ஐயா, தயவு செய்து நான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன். எனக்கு அனுப்பின மனுல நாற்பது குவாரிகளை கண்டறிந்து பசுமை தீர்ப்பாயத்துக்கு எந்த மனுவை சமர்ப்பித்தீர்கள்? நான் வழக்கு மன்றம் போறேன், வா கோர்ட்டுக்கு வா.
நீங்க குவாரி பத்தி சொல்றீங்க, நான் சொல்றது ஆற்று மணல்.
ஆற்று மணல்
ஐயா ஆற்று மணல் தான் ஏன் சொல்றேன் ஐயா.
ஆற்று மணல் தேவையான அளவுக்கு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆற்று மணல்
நான் நான் சொல்றது மட்டும் இல்லையா, உன் அதிகாரி எனக்கு பதில் எழுதியிருக்கான்.
தகவல் மன்றத்தில் கேட்டு அவங்க நமக்கு ரிப்ளை அனுப்பிச்சிருக்காங்க.
நான் இப்ப தரேன் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமா.
நாங்கள் வந்து பசுமை தீர்ப்பாக பண்ணியிருக்கோம்.
இப்ப என் கார்ல இருக்குது, நான் வேணுனாக்கா உங்க பார்வைக்கு நான் காட்டுறேன்
இந்த லாரி ஓட்டுநர்கள் வந்து வச்சிருக்கிறதா சொல்றீங்களா? பல்வேறு சிரமம் சந்திக்கிறதா சொல்றீங்களா? எந்த மாதிரியான சிரமம், என்னென்ன பண்றாங்க லாரி வச்சிருக்கவங்க?
ஐயா. இப்ப என்ன வச்சு சொல்றேன் நான் தான் ஏன் பி சாண்டு எம் சாண்டு நல்ல கேள்வி கேட்டிருக்கையா, உனக்கு ரொம்ப கோடி நமஸ்காரம். எம் சாண்டு பி சாண்டியா நான் தான் ஏன் விற்கிறேன், கலப்படம் நான் தான் ஏன் பண்றேன், பில்லு அதுக்கு எம் சாண்டு பி சாண்டு எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் தரேன். ஆனா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். நீங்க எல்லாம் கார்ல இருக்குது எடுத்து தரேன், இல்லை என் செல்லில் இருக்குது நான் காட்டுறேன். அதாவது நானே விற்கிறேன், நானே கலப்படம் பண்றேன், நானே எல்லாம் செய்யறேன். ஆனா பில்லு கொடுக்க மாட்டேங்கிறேன். டிரான்சிட் பாஸ் போக்குவரத்து அனுமதி சீட்டு கிடையாது, கொடுக்கல. விற்பனை ரசீது ஜிஎஸ்டி பில்லு கிடையாது. என்னன்னு தான் இதே பன்னீர்செல்வத்தான் தான் எழுதி வாங்குறாங்க. உனக்கு என்ன வேணும்? ஒரு மீட்டிங் போட்டாங்க டைரக்டர் ஆபீஸ்ல கிண்டி போட்டுட்டு என்னென்ன கேட்டாங்க, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டாங்க. அப்ப என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம். அப்ப என்ன சொன்னாங்க, நீங்க எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுங்க அப்படின்னாங்க. நான் எழுத்துப்பூர்வமா நீங்க அங்கீகரிக்கப்பட்ட சங்கமா இருக்கணும், ஆ அங்கீகரிக்கப்பட்ட சங்கம், நல்லா ரினியூவல் பண்றேன், நல்லா நான் சங்கத்தை வழிநடத்துறேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னா எழுதி கொடுங்க, ஒரே பேஜ் தான் வரணும், எழுதி கொடுத்தேன். Transit pass, we want transit pass with G S T bill அப்படின்னு சொல்லி நான் எழுதி கொடுத்தேன். அதே சட்டமாக்கினாங்க. எப்போ சட்டமாக்கி ஒரு வருஷம் ஆகும். எல்லாத்துக்கும் நான் டாக்குமெண்ட் காட்டுறேன். எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னாக்கா.